இந்த வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் விண்ட் எஃபெக்டோட நல்லா இருக்குல்ல, அதுக்கு காரணம்
ஐயோ,
என்னடா இது ரொம்ப வெறித்தனமான ஃபோட்டோ ஷூட்டா இருக்கு. புருஷன் எதுவும் எதிர்த்து பேசுனா சோலி முடிஞ்சுது, தலை குப்புற விழுந்தது தான் மிச்சம். அந்த நேரத்துலையும் மாப்பிள்ளை போஸ்ட்ல இருந்து ஒரு இன்ச் நகரலையே.
Very good.
கல்யாண பொண்ணு தம் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு முத்தம் கொடுத்துருக்கு.
அப்பா புள்ள மாதிரி இருக்குது.
அதை பார்த்த மாப்பிள்ள,
நம்மளும் லைட்டா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம்தான்.
Hi, I'm Sita.
I'm Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போறது வந்து கல்யாணத்துல நடந்த காமெடி தான். என்னடா டெய்லி கல்யாணத்துல நடந்த காமெடியே போட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கல்யாணம்ன்றது நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த ஒரு ஒரு கல்யாணத்துல ஒரு ஒரு விதமான காமெடிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு சில இதை எடுத்து நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால கல்யாண வீடியோவாகவே போடுறோம்னு ஷாக் ஆகாதீங்க. நிறைய அந்த மாதிரி வீடியோக்கள் இருக்கிறதுனால நாங்களும் அதை போட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க பார்ப்போம்.
கல்யாணம் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. அப்படி இருக்கும்போது அங்க சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருக்குமா என்ன?
எனக்குன்னே வருவீங்களா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே உங்கள்ட்ட உங்களை பெற்று விடுறாங்களா?
ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்ல ஆரம்பிச்சு மாப்பிள்ளை தாலி கட்டுற வர அங்க நடக்கிற சம்பவங்கள் இருக்கே, அதெல்லாம் பார்த்தா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க.
ஐயோ, மாப்பிள்ளை செத்தான்டா.
அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோவில் கல்யாணத்தில் நடக்கக்கூடிய ரொம்பவே நகைச்சுவையான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம்.
கபர்ரா குத்து டான்ஸ
சமீபத்தில் இந்த ஒரு ரீல்ஸ் ரொம்பவே Trending ல இருந்தது. அதை இந்த கப்புள்ஸ் ஃபோட்டோ ஷூட் அப்போ குதூகலமாக ட்ரை பண்ண நினச்சாங்க. ஆனால்
விக்கிறாரு. ஒரு இடிக்க மல்லாந்துட்டாரு மாப்பிள்ள.
என்ன இந்த இடிக்கே கவுந்துட்டாரு, இன்னும் எவ்வளவோ தாங்கணும் தலைவரே. இந்த பொண்ணுக்கு கேமராமேன் மேலே என்ன கோவமோ தெரியல. கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணிடுச்சு. ட்ரோன் முன்னாடி பூவை தூக்கி போட சொன்னா விட்டு எரிஞ்சிடுச்சு.
கேமராவே போட்டுடுச்சு.
பொண்ணு கொடுத்த ஸ்வீட் டேஸ்டா இருக்குன்னு மாப்பிள்ளை பண்ண வேலையை பாருங்க.
அட லூசு பையன். இல்ல, இவெல்லாம் ஒரு மாப்பிள்ள, ஆனா நண்பனுக்கு ஊட்டி விட்டான் பாரு.
டேய், நீ அதை பொண்ணுக்கு ஊட்டி விடணும்டா. இவனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணு வாழ்க்கை தான் பாவம்.
தோசை சுடவா?
தோசையா? இன்னும் 13 தோசை மட்டும் போடு.
இதான் நடக்கும். ஊர் போர்டு வச்சு வீடியோ எடுத்த கேமராமேன் எப்படி ஒரு பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. எப்படி விழாம நிக்கிறாரு, இழுத்து பார்ப்போம்.
சூப்பரா நிக்கிறாருப்பா. பின்னாடி உள்ள பையன் வந்து ஆட்டி விட்டா பத்தி இல்லையா? என்னடா
ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது பீச்சில் காலில் தண்ணி போட்டுறக்கூடாதடா.
சூர்யா படத்துல நடிச்சிருப்பான்ல, மேல அப்படி
மேடைக்கு வந்தவர் யார் பொண்ணுன்னே தெரியாம பொண்டாட்டிக்கிட்ட எப்பெல்லாம் பிட்ட பொண்ணுன்னு இந்த மாப்பிள்ளை கிட்ட தான் கற்றுக்கணும்.
அந்த மாதிரியே இருக்கு.
கண்ணாடியில மூஞ்சி தெரியுது, கண்ணாடிக்குள்ளேயே வாழ்க்கையே தெரியுது.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
கல்யாண பொண்ணு போஸ் கொடுக்குதோ இல்லையோ, இந்த குட்டி பொண்ணு கொடுக்குற போஸை பாருங்களேன்.
எங்க போடுறா?
போங்க, நாங்கெல்லாம் வருங்கால மாடலு. இங்க இந்த ஒரு கல்யாணம் மட்டும்தான் நடக்குதுன்னு நினைப்பீங்க, ஆனா அதான் இல்லை,
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி பின்னால திரும்பி பார்ப்போமே, பார்த்தா அந்த பக்கமும் மலை.
ரெண்டு.
இதான் அல்டிமேட்டு.
என்னப்பா தம்ப கோயில்ல
நண்பன் கொடுக்குறானேன்னு நம்பி குடிச்சாரு, ஆனா
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சரக்கு.
கலந்துட்டாங்கடா. இந்த கல்யாணத்துல போட்டோகிராஃபருடைய டீடிகேஷன் இருக்கே, சாரி டெடிகேஷன் இருக்கே.
என்ன இது?
கல்யாணத்துல வளைச்சு வளைச்சு வீடியோ எடுப்பாங்க தான், ஆனா இந்த கல்யாணத்துல எதை வீடியோ எடுத்து வச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
உங்க ஆர்வ கோளாறுக்கு அளவே இல்லையாடா, உள்ள போறத கூடவா வீடியோ எடுப்பீங்க? இந்த வெட்டிங் போட்டோ ஷூட் விண்ட் எஃபெக்டோட நல்லா இருக்குல்ல, அதுக்கு காரணம் மாப்பிள்ளைக்கெல்லாம் இந்த ஜூஸ்ல உப்பு போட்டு கொடுப்பாங்க, அதை பண்ண நினைச்சிருக்கு இந்த பொண்ணு. ஆனா அந்த ஸ்கெட்சு
ஐயோ,
அதுக்கே வினையா முடிஞ்சிருச்சு. நம்ம குரூப்ல ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகுதுன்னா பொண்ணுகிட்ட மற்றவங்க கேள்வி இதாக தான் இருக்கும்.
சத்தியம் பண்ணு, கிரிக்கெட் விளையாட அனுப்புவோம். தினேஷ கிரிக்கெட் விளையாட அனுப்புவோம் வாரம் வாரம் காலையில.
புத்தியா
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
பொண்ணை மேடைக்கு கூட்டிட்டு வரும்போது இந்த ஃபோட்டோகிராஃபர் எடுத்த ஆங்கிள் இருக்கே. நிறைய கல்யாண வீட்டில் ஃபோட்டோகிராஃபருடைய நிலைமை இதான்.
ஏங்க இவன்ட்டே ஆல்பம் வாங்கிக்கங்க. ஒன் பிளஸ்லயே போட்டு ஆல்பம் போட்டு கொடுத்துருவான். இவன்ட்டே வாங்கிக்கங்க எல்லாம். பின்ன என்னங்க இவர் என்னங்க டார்ச்சர் பண்றாரு, நீங்க அதை கேட்க மாட்டீங்க. நான் அப்படிதான் போட்டோகிராஃபர்லாம் பார்த்தா பைத்தியக்கார பேம தெரியுது அவனுக்கு. போடா.
என்னடா ஸ்கூல் படிக்கிற பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அடப்பாவீங்களா?
என்னடா மாப்பிள்ளைக்கு உயரம் எட்டலையோ?
செல்லத்துக்கு தாலி கட்ட கூட தெரியல, அப்புறம் எப்படி?
இல்ல புரியல.
என்னடா
இந்த பொண்ணு ஏன் இப்படி கத்துது?
I waited for this. 29 years. I waited for this. 29 years.
என்ன சொல்லுச்சு? காதுல வாங்கினியா இல்லையா?
அதாவது இந்த ஒரு நாளுக்காகத்தான் 29 வருஷமா காத்துட்டு இருந்தாங்களாம்.
I waiting for this.
அந்த சந்தோஷத்தோட வெளிப்பாடு தான் இது.
அப்பப்ப கொஞ்சமாவது வெக்கப்பட கத்துக்க.
மண்டபத்தை சுத்தி கொசு மருந்து அடிக்க சொன்னா தலைவன் தரமான சம்பவம் பண்ணிட்டாப்புல.
மண்டபத்து உள்ளே அடிக்கிறாரு.
ஐயோ,
ஐயோ
என்னடா இது, ரொம்ப வெறித்தனமான போட்டோ ஷூட்டா இருக்கு. புருஷன் எதுவும் எதிர்த்து பேசுனா சோலி முடிஞ்சுது.
செத்தா.
பொண்ணு பார்க்கும்போது நடந்த காமெடியை பாருங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் கூச்ச சுபாவம் போல.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்ல கூட நான் பார்க்கலையே.
அங்க ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டுங்கிற பேர்ல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த காலத்துக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையா?
இவரு பொண்ணு பக்கத்துல வந்ததுக்கே ஓடிட்டாரு. நீங்க பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க நினைச்சதெல்லாம் சரிதான், அதுக்கு இப்படியா யோசிக்கிறது? இது உங்களுக்கே ஓவரா இல்லையா?
அவங்க அம்மா ஆசீர்வாதம் பண்ற மாதிரி.
அதுல ஆசீர்வாதம் வேற.
கிராண்ட்மதர்.
ரொம்ப ஓவரா போறீங்கடா, வேணாம்டா, தெய்வ குத்தமாயி போகுடா.
எங்க மாப்பிள்ள உற்சாகமா டான்ஸ் ஆடுறதை பார்த்து இந்த ஆன்ட்டி காசு கொடுத்துருந்துருக்காங்க. அடுத்து வந்து இந்த தாத்தாவும் காசை தான் கொடுக்க போறாருன்னு நினைச்சா போட்டோ ஷூட்டுங்கிற பேர்ல இவங்க பண்ற அநியாயம் இருக்கே. என்னடா போஸ் இதெல்லாம்?
என்னடா?
ஓய்,
மாப்பிள்ளை இதுக்கு ரொம்ப ஆர்வமாக தான் இருக்காரு. அப்போ முதல் ஆனிவர்சரி கொண்டாடுறதுக்குள்ள கல்யாணம் ஆனதும் புருஷன் கூட செல்ஃபி எடுக்க நினைக்குது போல.
திரும்புங்களேன், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ,
அதுக்கு என்ன பார்த்துருவோம்.
முகத்தை காட்டுங்கோ.
ஐயோ, ஏ பேர புள்ளையா தானே இருக்கும் அது.
அதே மாதிரி இங்கேயும்
80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
ஐயா,
லேட்டா செய்யறே, தாலியை கொடுங்க.
டேய், இருடா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
பொண்ணுக்கு அம்புட்டு அவசரம்.
எவ்வளவு நேரம் தான் சும்மாவே உட்கார்ந்து இருக்கிறது, நம்ம வாங்கி கட்டுவோம்.
10 பொருத்தமும் பக்காவா இருக்குன்னு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த பொருத்தம் இதான் போல.
சிகரெட் அடிக்குது பேரு, அதான் அவனும் வேற வாங்கி அடிக்கிறான்.
புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி. இங்க மாப்பிள்ளைக்கு நடந்த கொடுமையை பாருங்க. பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மாப்பிள்ளையே எழுப்பி விட்டு போட்டோ எடுக்க வச்சுட்டாங்க.
பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸா? ஐயோ கடவுளே.
போட்டோ ஷூட்ல ஆரவாரத்தோட ஓடி வந்த பொண்ணு தலை குப்புற விழுந்ததுதான் மிச்சம். அந்த நேரத்திலையும் மாப்பிள்ளை போஸ்ட்ல இருந்து ஒரு இன்ச் நகரலையே.
Very good.
ஏன் மனுஷன்
கல்யாணங்கள்ல ஐயர் மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுப்பாரு.
வா தலைவா, வா தலைவா.
அப்படி எங்கேயும் தாலி எடுத்து மாப்பிள்ளை கிட்ட கொடுக்கும்போது இதை கொஞ்சம் கூட ஐயர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு.
இவன் கழுத்து உள்ள வர போறான் பாரு.
இங்க தாலி கட்டினதும் மாப்பிள்ளை பொண்ணுக்கு பொட்டு வைக்கும் போது போட்டோகிராஃபர் நாடியை பிடிக்க சொல்லியிருக்காரு. அவரு
நாடிய பிடிக்கிறான், தாடிய பிடிக்கிறான்.
அட பாவிங்களா, நானே பதட்டத்துல இருக்கேன், நீங்க வேற ஏன்டா படுத்துறீங்க? இந்த கப்பிள்ஸ் கேமராமேன் கிட்ட எங்க போட்டோ ஷூட் வித்தியாசமான ஒன்றா இருக்கணும், அதோட விளைவு
என்னடா இது?
என்ன கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்,
கல்யாணம் முடிஞ்சதும் பாலும் பழமும் கொடுக்குற மாதிரி இங்க ஜூஸ் கொடுத்துருந்துருக்காங்க. அப்போ ஜூஸை பொண்ணுக்கு கொடுக்க சொன்னா பழக்க தோஷத்துல சியர்ஸ் போட்டுக்கிட்டாரு.
தலைவன் பழக்கத்தை மாத்தவே மாட்டான் போல் இருக்கு.
6 மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். நண்பன் கல்யாணத்துக்கு அசிங்கமாக கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படின்னு இவர் பண்ண ஐடியாவை பாருங்க. அவர் அது பரவாயில்ல, தெரியாம தான் எடுத்து கொடுத்தாரு. இவங்க எங்க ஐயர் மாப்பிள்ளை கிட்ட பொண்ணு நெத்தியில குங்குமத்தை வைக்க சொன்னா
ஏய்
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பொண்ணு கையில் மாலையை கொடுத்தீங்க சரி, அப்படியே ஒரு ஏணியும் கொடுத்தீங்கன்னா மாலையை போட்டுரும். சரி, அட்லீஸ்ட் ஒரு ஸ்டூலையாட்டு கொடுங்கடா.
ஏப்பா
அவன் 7 அடிக்கு நின்றுட்டு இருக்கான்.
தட்டு முடிச்ச போய் குனிய கூட மாட்டான்.
பொண்ணு ஏதோ பக்கத்தில் குழந்தை மாதிரி நிற்கிது. கல்யாண பொண்ணு தம் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு முத்தம் கொடுத்துருக்கு.
அப்பா புள்ள மாதிரி இருக்குது.
அதை பார்த்த மாப்பிள்ள,
நம்மளும் லைட்டா டெஸ்ட் பண்ணி பாப்போம்.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம்தான். இங்க மாப்பிள்ளை பண்ண வேலை இருக்கே. பொண்ணுக்கு தாலியை 3 முடிச்சு போட்டு கட்ட சொன்னா
என்ன சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
கட்டியிருக்காரு பாருங்க, ஷூலேஸை கட்டுற மாதிரி. என்ன நடக்குதுங்க? போட்டோ ஷூட்டா? அடேய், நீ என்னடா பண்ண உள்ள? என்னடா எடுக்கிறீங்க?
அவன் உள்ள இருந்தா.
ஓகே, ரெடி ரெடி. நீங்க ஜம்ப் பண்ணதும் மாப்பிள்ளை பிடிச்சிருவாப்ல. சில கல்யாணம்லாம் காலையில் 6 மணி முகூர்த்தத்தில் நடக்கும்.
என்னடா
அப்போ
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
நான் எந்திக்கிறதே 11 மணிக்கு தானடா, என்ன கொண்டு 6 மணிக்கு உட்கார வச்சா?
எழுப்பி விட்டான்டா.
எங்க மாப்பிள்ள கல்யாணம் முடிஞ்ச அசதியில தூங்கிட்டாப்புல. பொண்ணு யோசிக்கும், இவனை எழுப்பலாமா வேண்டாமா? சரி தூங்கட்டும், நைட்டும் இப்படி தூங்காம இருந்தா சரி. மாப்பிள்ளைகிட்ட பொண்ணை தூக்குங்க மாப்பிள்ளைன்னு சொன்னதும்
என்னடா
முடியல. ஆனா பொண்ணு அவர் அசால்ட்டா தூக்கிடுச்சு. பொண்ணுங்களுக்கும் சம உரிமை கொடுக்குற மாப்பிள்ளை இவர் தான்.
பொசுக்குன்னு விழுந்துட்டாரு. நல்லா இருக்கே.
இதுக்கு மீன் போட்டிருக்காங்க, 90s மாப்பிள்ளையா, வாழ்க்கை கொடுத்ததுக்கு நன்றி டோலி. இங்க வீடியோ எடுக்கும்போது பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஊட்டி விட்டுருக்கு. ஆனா மாப்பிள்ளை
என்னடா இது?
இங்க நடந்த சம்பவத்தை வச்சு இது லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜான்னு கண்டுபிடிச்சிடலாம். கண்டிப்பா அரேஞ்ச் மேரேஜ் தான். ஊட்டுற மாதிரி போஸ் கொடுக்க சொன்னா அந்த பொண்ணு வாய்கிட்ட கூட கொண்டு போக மாட்டியாடா?
அட பாவி,
உங்க கிரியேட்டிவிட்டிலாம் எல்லை மீறி போகுதுடா.
என்ன தெரிகிறது?
என்னடா இது?
ఓకే, కొంచెం బిల్డ్ అవ్వాలి. రైట్, ఎఫెక్ట్ బాగుంటుంది.
அலும்பு கட்டுறானுங்களே பாஸ்.
மாப்பிள்ளை பயங்கரமான டான்ஸரா இருப்பார் போல.
என்னடா பாம்பு மகுடி ஆடுற மாதிரி இருந்துருச்சா பத்தியா இல்லையா? அங்க பாரு. என்னடா
ஒரு கட்டத்துக்கு மேல கட்டுப்படுத்தவே முடியல போங்க.
ஏன் பொண்ணே ஆட வச்சுட்டாப்பா, பரவாயில்லப்பா.
தான் பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு மாப்பிள்ளைக்கு ஒரு கொடுத்த சீர்வரிசையை பாருங்களேன்.
ஐயோ எவ்வளோ
கடையே இங்கதான் இருக்கு.
எல்லாமே இங்கதான் இருக்கு. காரு நல்லா வசதியான ஃபேமிலி மேரேஜ் போடுது.
காரு கட்டில் பீரோன்னு கடையவே இறக்கி வச்சிருக்காரு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்களா? எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச வீடியோன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த கடல்ல வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் பின்னாடி இழுத்து ஒருத்தன் கயிறை கட்டி ஆட்டிட்டு
ஆமா. அது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது சூப்பரா இருந்தது.
என்கிட்ட இருந்து அந்த இதை காட்டும் போது அந்த காத்துல ஆடுற மாதிரியே இருந்து சூப்பரா இருந்தது.
ஆமா.
பக்கத்துல பார்த்தாக்கா நீட்டா ஒரு கயிறை கட்டி மேல ஒருத்தன் குரங்கு மாதிரி உட்காந்துட்டு ஆட்டிட்டு உட்காந்துருப்பான். அதுக்கு அடுத்தது வந்து பொண்ணு மாப்பிள்ளை நல்லா பாலைவனத்துல உடியாடுற சீன் ஒண்ணு. பொண்ணு உடியார் நண்பர்கள் உடியார் வந்து தடுமாறி கீழே விடுவோம்.
ஆமா ஆமா.
மாப்பிள்ளை அப்படியே என்னமோ அந்த காலத்து இளவரசன் மாதிரி இப்படியே நிற்பாரு.
போட்டோ ஷூட் கலைஞ்சிரு.
அப்படியே நிற்பான் ஆளு, கொஞ்சம் கூட அசையவே மாட்டான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக பீச்ல இருந்து எங்க இருந்து ஓடி வருவாங்க தெரியுமா, தண்ணி பட்டுருன்ட்டு.
வேஷ்டி தூக்கிட்டு ஒரு பேரழகன் படத்துல
ஆமா, வேஷ்டி தூக்கிட்டு அது பேரழகன் மூவில பண்ற சூர்யா சார் பண்ணுவாங்கல்ல, சரியான காமெடி அது.
சூர்யா மாதிரியே குனிஞ்சுக்கிட்டு ஒரு வித்தியாசம்,
உண்மையா அது ரொம்ப காமெடியா இருந்துச்சு.
அது நல்லா இருந்தது.
அதை நினைச்சாலே சிரிப்பா வருது. அவரு அப்படியே குனிஞ்சுக்கிட்டு இப்படி இப்படி வரும்.
அடுத்தது ஜிம்ல வெயிட் அடிக்கிறது,
ஆமா, போட்டோ ஷூட், அது ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. வெயிட் அடிக்கிறது இன்னும் எப்படி சரியான இருந்த கையெல்லாம் அப்படியே இதா இருந்துச்சு.
அது நம்ம வெறித்தனமா பெஞ்சு பிரஸ் போடும், டெம்பிள்ஸ் அடிக்கும், அப்புறம் பேக்காம்ஸ்க்கு வந்து பட்டர்ஃப்ளை இந்த இதெல்லாம் செய்யும் போது மாப்பிள்ளை செத்தான்டான்னு நினைச்சேன்.
ஆமா. அந்த பொண்ணு முரட்டுத்தனமா இருந்தது.
இன்னொரு இதுல பொண்ணை தூக்குறேன்னா அப்படியே தூக்கி போட்டு உடச்சிட்டு தூக்கம் வந்துருமா.
அந்த பொண்ணு அசால்ட்டா அவனை தூக்கிருச்சு.
சரியான சீனு. இதுல எப்படி சொல்றதுன்னா பர்ஃபெக்ட்.
இன்னொரு இதுல வந்து பையன் வந்து 6 அடி இருப்பான், பொண்ணு 3 அடி இருக்கும் பாருங்க. அந்த பொண்ணுக்கு எட்டவே மாலை போடவே முடியல.
தூக்கி தூக்கி போடு எட்டவே எட்டாது. என்னமோ அப்பாவும் குழந்தையும் பொண்ணும் நிக்கிற மாதிரி இருந்தது.
ஆமா.
பயங்கரமா இருந்தது இந்த கப்புலு.
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.